நாமளே எத்தனையோ இடைஞ்சல்களை தாண்டி பூசை பண்ணலான்னு போய் உட்கார்ந்தா சிலர் இப்படித்தான் வழிபடணும்னு ஆசாரத்தையும், இன்னும் சிலரோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, அன்பு மட்டும் இருந்தால் போதும், எப்படி வேணால் பூசை பண்ணலான்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டு யாரும் குழம்பி போய் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நேரத்தை வீணாக்க வேண்டாம். அருணகிரிநாதர் தேவர்களுக்கு தலைவனேன்னு சொன்னதுனால முறைப்படியான ஆசாரத்தையும், எங்களுடைய பெருமானேன்னு சொன்னதுனால உண்மையான அன்பையும் கொண்டு அவர் திருப்புகழை பாடி பூசை பண்ணோன்னா செந்திலாண்டவர் இவன் எப்படா வருவான்னு எதிர்பார்த்து நம்ம பூசையை ஏற்றுக்கிட்டு நம்ம மேலே மோகம் கொண்டு அருள் புரிய காத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, உன்தொடி மோகா நமோ நம என நாளும் உன் புகழே பாடி நான் இனி அன்புடன் ஆசார பூசை செய்து உய்ந்திட வீழ்நாள் படாது அருள் புரிவாயேன்னு கொம்பனையார் காது மோதி திருச்செந்தூர் திருப்புகழ்ல அருணகிரிநாதர் நமக்கு அருள் செய்கிறார். அதனால நாம அன்பு ஆசாரம்ங்கிற அந்த இரண்டையும் இரண்டு கண்களாக கொண்டு பூசை செய்து செந்திலாண்டவருடைய அருளை பெறுவோம்.